ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி முப்பத்தி ஆறாவது நாமாவளியாக ஓம் ஞானமூர்த்தயே நமஹ. முருகப்பெருமான அறிவு வடிவாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் அறிவே வடிவமானவன், ஞானஸ்வரூபமாக விளங்கக்கூடியவன், முற்றறிவாளன் அப்படின்னு அவருடைய இலக்கணங்களை நம்ம பார்த்தோம். அப்படி இறைவன் எங்கே இருப்பார்னா அறிவோடு கலந்து இருப்பார். அதனால்தான் அனுபூதியில் அழகாக சொல்லுவார், அறிவொன்றற நின்று அறிவார் அறிவில் பிரிவு ஒன்று அற நின்ற பிரான் அலையோ, தெரி ஒன்றற வந்து இருளே சிதைய வெறி வென்றவரோடு உறும் வேலவனே அப்படின்னு அழகாக வர்ணிப்பார். அறிவோடு கலந்து இருப்பார். பிரான் அப்படின்னா பிரியாதவன் அர்த்தம். அப்போ இறைவன் எப்பொழுதும் அந்த ஞானத்தோடு அறிவோடு சேர்ந்தே இருப்பாராம். அதனால்தான் நம்ம திருப்புகழ் அழகாக கேட்பார், அறிவும் அறியாமையும் கடந்த அறிவு திருமேனி என்று உணர்ந்து உன் அருண சரணாரவிந்தம் என்று பெறுவேனோ அப்படின்னு கேட்பார். அப்படி முருகன் அறிவே வடிவமானவர். அதை தான் ஒவ்வொரு நாமாவளிகளும் அந்த அறிவு பிரகாசத்தை தூண்டக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திர சொற்களாக இருக்குது. அதை தான் இந்த நாமாவளி அறிவு வடிவாக இருப்பவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்குது. அப்படி இறைவன் அறிவின் துணை கொண்டு தான் எல்லா துன்பங்களிலிருந்தெல்லாம் மனிதன் விடுபட முடியும். அறிவால் அறிந்துணதிருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அப்படின்னுவார். எப்போ இறைவன் அடியார்களுடைய துன்பங்களை போக்குவார் அப்படின்னா அந்த அறிவின் துணை கொண்டு நிற்க வேண்டும். அப்போ அப்படி இருக்கும்போது இறைவன் அருள் நம்ம கூடே இருக்கும்ன்றது அதனுடைய தத்துவார்த்தம். அதை தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் ஞானமூர்த்தயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.